அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு தற்போது நெல்லை வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. நெல்லையில் நடைபெறும் பாஜகவின் பரப்புரை பொதுக்கூட்டத்தில் பேசுவதற்காக தற்போது நெல்லைக்கு வந்தடைந்திருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, முழுமையான விவரங்கள்.
நிச்சயமாக தமிழகத்தில் 2 நாள் பயணமாக பாரத பிரதமர் மோடி நேற்று தமிழகம் வந்த நிலையில கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர்ல வந்து இறங்கினார். அங்கிருந்து பல்லடத்தில் நடைபெற்ற என் மண் என் மக்களினுடைய நிறைவு நாள் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டார். தொடர்ந்து மதுரையில் நடந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு நேற்று மதுரையில் தங்கிய நிலையில இன்று மதுரையிலிருந்து புறப்பட்டு தூத்துக்குடியில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றிருக்கிறார். சுமார் 17,000 கோடிக்கு அதிகமான அந்த திட்டங்களை, புதிய திட்டங்களை தொடங்கி வைத்துள்ள பிரதமர் அதை முடித்துக் கொண்டு தற்போது திருநெல்வேலி வந்தடைந்திருக்கிறார். தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஜான்ஸ் பள்ளி மைதானத்தில் அவர் வந்து இறங்கியிருக்கிறார். அவருடன் மத்திய அமைச்சர் எல் முருகன் வந்திருக்கிறார். அவரை தமிழகத்துடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் வரவேற்று அழைத்து வர இருக்கிறார்கள். அங்கிருந்து 300 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்திற்கு எதிரே இருக்கக்கூடிய பெல் மைதானத்தில் இந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது நடைபெற்று வருகிறது. அந்த பொதுக்கூட்ட மேடையில பிரதமர் உரையாற்ற இருக்கிறார். திருநெல்வேலி தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில அதற்கான வேட்பாளர் அறிவிக்கப்படாத சூழலில் கூட தாமரைக்கு வாக்கு கேட்டு பிரதமர் மோடி உரையாற்ற இருக்கிறார். அந்த நிகழ்வு அப்படிங்கிறது தற்போது நடைபெற இருக்கிறது. இதுல அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி கட்சிகளான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், அதோட அகில இந்திய பார்வர்டு, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எஸ் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன், சசிகலா புஷ்பா, அதோட மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சியிலிருந்து தற்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துள்ள விஜயதாரணி உள்ளிட்டோர் உரையாற்றி இருக்கிறார்கள். இன்னும்
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சிவமணி.